அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான தருணத்தில், ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணத்தில் அவங்க ஊழியம் செய்கிறதா நினச்சிக்கிட்டு ஊழியக்காரங்க பின்னாடி ஒரு சில இளைஞர்கள் போகிறனால எப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஒரு சில சம்பவங்களை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நேரடியாக என்னிடத்துல பேசின நபர்கள் அவங்க சொன்ன இந்த விஷயங்கள். இதில் என்ன அப்படின்னா, இது வந்து அந்த காலத்திலிருந்தே இது நடக்குது. இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா பல இளைஞர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவங்களை நீங்கள் கேட்கும்போது இதில் ஒரு பொதுவான எலமெண்ட் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒரு சீரியஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த சம்பவம் வந்து நான் சொல்ல போகிற அந்த சம்பவம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால், இருபத்தஞ்சி வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. சென்னையில் நடந்த ஒரு சம்பவம். அந்த நேரங்களில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இண்டிபெண்ட் சர்ச்சஸ் இல்லையா, சுவாதீன சபைகள் வந்து மிக வேகமாக எல்லா இடத்துலையும் எல்லாரும் போய் ஆளாளுக்கு ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு, இந்த ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஊழியத்தை ஆரம்பித்து கொண்டிருந்த அந்த காலகட்டம். அப்போ தமிழ்நாட்டினுடைய தென் பகுதியிலிருந்து ஒரு ஊழியர், ஓகேவா, அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் ஆண்டவர் என்னை அழைச்சாரு அப்படின்னு சொல்லி அவர் சென்னைக்கு ஊழியம் பண்ண போகிறார். இங்கே த தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு இன பின்னணியை சேர்ந்த ஒரு நபர் அவர். அவர் அங்கே போய் சென்னையில் போய் இந்த மாதிரி ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டார். ஒரு திருச்சபையை நான் ஆரம்பித்து நான் ஊழியத்தை நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு அங்கே ஒரு திருச்சபையும் அவர் ஆரம்பித்து அவர் நடத்த ஆரம்பித்தார். அந்த நேரத்தில் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு சில வாலிபர்கள், இளைஞர்கள், அந்த அந்த டைமில் வந்து பத்தாவது படித்து கொண்டு இருந்த அந்த அந்த நேரம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திருச்சபையில் கொஞ்சம் இன்வால்வ் ஆக ஆரம்பித்தாங்க. இவங்க எல்லாருமே வேறு மத பின்னணியிலிருந்து வந்த நபர்கள். அப்போது அவங்களுக்கு அவர் எல்லாம் பைபிள்ல இருந்தெல்லாம் ஒரு சில காரியங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. இப்போ இந்த நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையங்க ஆக்சுவலாக ஒரு இது டென்த்து முடித்து லெவன்த்து இருக்கக்கூடிய அந்த பையங்க அந்த டைமில் இருந்த ஒரு ஒரு சில நண்பர்கள் கூட்டம், ஒரு அஞ்சு பேர் கிட்டத்தட்ட. அவங்க இந்த இந்த பாஸ்டர், இந்த ஊழியக்காரர் அவர் கூட வந்து கொஞ்சம் அதிகமாக பழக ஆரம்பித்தாங்க. அவர் கூட சர்ச்சுக்கெலாம் போக ஆரம்பித்தாங்க. அவர் கூட ஊழியங்களுக்கும் அந்த அந்த நபர் என்ன செஞ்சார் அப்படின்னா இந்த இந்த பையங்களை வந்து கூட கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தார். இந்த பையங்க பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கக்கூடிய பையங்க. அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்தில் முந்நூற்றி எண்பது மார்க்குக்கும் மேலே எடுத்துருக்குறாங்க. நாங்கள் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கும்போது இருபது வருஷத்துக்கு முன்னாடி டென்த்தில் முந்நூற்றி எண்பது மார்க்குக்கு மேலே எடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு நல்லா படிக்கிற பையனால தான் எடுக்க முடியும். இப்போ வந்து ஈஸியாக நிறைய எடுக்கிறாங்கன்னா அப்போலாம் அவ்வளோ ஈஸியாக மார்க் போட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திருத்துவாங்க. ஸோ முந்நூற்றி எண்பது மார்க் அப்படிங்கிறது எவ்வளோ நல்ல மார்க் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அதில் ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து இந்த நபரும் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க பாஸ்டர் கூட வந்து ஊழியத்துக்கு போகிறாங்க. இந்த பாஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தம்பிங்களா கிறிஸ்து வரப்போகிறாருப்பா, கிறிஸ்துவின் வருகை சமீபமாக இருக்குது, இயேசு கிறிஸ்து எப்போ வருவாருன்னு சொல்லி நமக்கு தெரியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன செய்யணும், ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பையங்களெல்லாம் சேர்ந்து கூட்டிக்கிட்டு அவருடைய ஆரம்ப ஊழியத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் கூட்டிகிட்டு அலைஞ்சிருக்கிறார். இப்படி ஊழிய இந்த பையங்களை வந்து அவர் கூட்டிகிட்டு அலைஞ்சவர் என்ன செய்யலை அப்படின்னா, இந்த பையங்க படிக்கிற பையங்களாச்சே, இந்த பையங்க ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறாங்களா, இவங்க வந்து ஒழுங்காக படிக்கிறாங்களா, ஒழுங்காக மார்க் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றிலாம் அவருக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. அவரும் இவங்களை கூட்டிகிட்டு என்ன செஞ்சார், கூட்டிகிட்டு அலைஞ்சார். இந்த பையங்களுக்கு இவர், தம்பி இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சமீபமாக இருக்குது, நம்ம வந்து கண்டிப்பாக எல்லா ஊழியத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கையில் வேறு எந்த விஷயமுமே முக்கியம் கிடையாது, நம்ம இதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி இந்த பையங்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் கூடவே சேர்ந்து நம்ம மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட சேர்ந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் அவர் கூட கொஞ்ச நாட்கள் இருந்து அந்த திருச்சபையில் வந்து அவங்க கூடவே உதவி செய்யக்கூடிய பையங்களாக இருந்திருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னா, கொஞ்ச நாட்கள் போன உடனே அந்த போதகர், அவர் தென்பகுதியை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு கிறிஸ்தவ பின்னணியை சேர்ந்த நபர் அப்படிங்கிறனால சென்னையில் அந்த பகுதியில் இருந்த அவரை போன்ற அதே இன பின்னணியில் உள்ள மக்கள்லாம் அதை கேள்விப்பட்ட உடனே, ஏப்பா நம்ம ஊர்லேருந்து ஒருத்தர் ஊழியம் செய்ய இங்கே வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லி இந்த மக்களெல்லாம் சேர்ந்து அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேராதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவருடைய திருச்சபைக்கு வந்து பல நபர்கள், ஓகேவா, தென்பகுதியில் இருந்த பல நபர்கள் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, தாராளமாக நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே கொஞ்சம் திருச்சபை கூட்டம் எல்லாம் என்ன செஞ்சிருச்சுன்னா கூடிருச்சு. கூட்டம் கூடினா என்னாச்சு, கூட்டம் கூடின உடனே என்னாகும், நல்ல காணிக்கை அது இதுன்னு சொல்லி வருமானங்கள் எல்லாம் நல்லா என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா பெருகிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு மற்ற நபர்கள் வந்து இந்த மாதிரி அவருக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி மாதம் மாதம் தசமபாகம் கொடுக்கறதும் அந்த இரத்த பாசத்தில் காணிக்கைகளை அள்ளி கொடுப்பதுமா இருந்த உடனே இவருக்கு நல்ல வருமானம் நல்லா பெருகி நல்லா வளர்ந்தாச்சு. ஆனால் இந்த இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவர் ஒரு பக்கம் தன்னுடைய சர்ச்சையும் வளர்த்துக்கிட்டாரு, தன்னுடைய பொருளாதார பலத்தையும் நல்ல பொருளாதார பின்னணியும் நல்லா வளர்த்துக்கிட்டாரு. ஆனால் அவர் பின்னால் இந்த ஊழியத்தை அவர் ஆரம்பித்த காலகட்டத்தில் ஒரு சில வாலிப பையங்க, தம்பி இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை சமீபம்பா அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் ஊழியத்தை கூட்டு போனார்ல, இந்த பையங்களை அவர் முழுவதுமாக மறந்துட்டார்.
என்னாச்சு அப்படின்னா, இந்த பையங்க இந்த மாதிரி அவர் பின்னால் ஊழியத்துக்கு போய் பல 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 நபர்கள் வந்து பார்த்து அதில் ஒரு சில பையங்க வந்து பட்டு டுவெல்த்தே என்ன செய்யலைன்னா முடிக்கலை. அதே மாதிரி டுவெல்த்து ஃபெயிலு, அப்படியே பாஸ் ஆனாலும் ரொம்ப சொற்பமான மார்க்கில் பாஸ், அந்த மாதிரி ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து இவங்க என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, அந்த அந்த அவங்களுடைய ஊழியத்துலேயும் இருந்து அந்த பையங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த பையங்க முதலாவது இந்த இவங்க இவங்களுக்கு வந்து அந்த பையங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாஸ்டருடைய அந்த பின்னணியை, அந்த இரத்த பின்னணியை சேர்ந்தவங்க கிடையாது இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விலக்கப்பட்டுட்டாங்க. இப்போது அந்த நபர் என்னிடத்துல பேசும்போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டதை அவர் சொன்னார். ரொம்ப முக்கியமாக படிப்பு சரியாக இல்லை, அதனால் வேலைக்கு போக முடியல, நல்ல ஒரு வேலைக்கு போக முடியலை. ஊழிய ஸ்தாபனங்களுக்குள்ளே போனாலும் ஊழியம் பண்ணணும்னு சொல்லி போனாலும் பார்த்தீங்கன்னா ஊழிய ஒவ்வொரு ஊழிய ஸ்தாபனங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அரசியல், உள்ளே இருக்கக்கூடிய இந்த பண ஆசை பிடிச்ச கூட்டம் அப்படின்னு சொல்லி இவர் உண்மையாக கடவுளுக்கு செயல்படணும்னு சொல்லி நினச்சவர். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர் எடுத்த ஒரு சில தவறான முடிவுகள்னால அவரால் பெரிய அளவில் எந்த ஒரு ஊழிய ஸ்தாபனத்துலையும் கூட அவரால் என்ன செய்ய முடியலை, நிற்க முடியலை, சரியான நல்ல ஒரு வேலைக்கும் போக முடியலை. ஏதோ ஒரு சில சூழல்களில் திருமணம் ஆனாலும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல். அதுவும் அவர் மனசில் வந்து நம்ம ஊழியத்துக்கு போனால் நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயமும் கூட ரொம்ப டீப்பாக பதிஞ்சிருந்தனால தன்னுடைய வாழ்க்கையோட பெருங்கால கட்டத்துக்கு நம்ம முழுசாக நம்ம வந்து ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு குடும்பமாக கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையோட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவருக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது, நம்ம வந்து வேலைக்கு போகலாம், ஊழியத்தில் நம்ம ஊழியம் செய்யணும்னு நினச்சாலும் கூட நம்ம வேலைக்கு போகலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் மற்ற வேலைகளுக்கும் போக ஆரம்பித்து அதுக்கப்புறமா அவரும் அந்த வேலைகளுக்கு இப்போ கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பெரிய சம்பளம்னு கிடைக்காதுன்னுங்களேன், பட் டென்த்து டுவெல்த்து அந்த மாதிரி குவாலிஃபிகேஷனுக்கு என்ன சம்பளம் கிடைக்கும், ஏதோ ஒரு வேலையும் செய்யாமல் இருந்ததுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு போய் கொஞ்சம் வருமானத்தை பார்க்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பத்தை நடத்துகிறதா வந்து சொன்னார். அதே மாதிரி இது ஒரு சம்பவம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில நபர்களும் கூட பார்த்தீங்க அப்படின்னா இங்கே திருநெல்வேலியுடைய இங்கே தென்பகுதியில் இருந்து வந்த ஒரு ஊழியர், இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய அந்த ஊழியர் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊழியர் நிறுவனத்தில் ஒரு நபர், இங்கே உள்ள ஒரு வாலிப பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கல்லூரி படிக்கும்போது அவங்க கூட சேர்ந்து ஊழியத்துக்கு போக ஆரம்பித்தாங்க. இதே மாதிரி தான் நல்லா கூட கூட்டிகிட்டு போய், வாங்க தம்பி நம்ம ஊழியம் செய்யணும் தம்பி, நம்ம ஆவிக்குரிய எழுப்புதலை நம்ம உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஊழியம் செஞ்சாங்க. ஆனால் அப்படி ஊழியம் செய்யும்போது அவங்கள கூட்டிகிட்டு போன அவங்கள கூட்டிகிட்டு அலைஞ்ச எந்த ஒரு நபர்களும், தம்பி நீ என்ன படிக்கிற, ஒழுங்கா நீ கல்லூரிக்கு போறியா, உன்னுடைய பாடம் நீ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிற அப்படிங்கிறதெல்லாம் யாருமே கேட்கவே இல்லை. கூடவே கூட்டிகிட்டு அலைஞ்சாங்க. கூடவே இந்த நபர் என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் என்னாச்சு அப்படின்னா அவரும் சரியாக என்ன செய்யலைன்னா காலேஜ் முடிக்கலை. அப்படி காலேஜ் முடிக்கலை அப்படிங்கிறனால அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரால் வந்து காலேஜ் முடிக்க முடியலை. அதுக்கப்புறமா அவர் வேறு ஒரு சில இது மூலமாக வேறு ஒரு சில கோர்சஸ் அந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டு அவரும் தொடர்ந்து ஊழியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரணமாக சர்ச்சில் வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு இதில் வந்து அவர் தொடர்ந்து ஒரு ஊழியத்தில் இருக்கிறாரு. ஆனால் அதில் பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக இங்கே திருநெல்வேலியில் பாரம்பரிய சபைகளில் ஒரு ரெவரண்டாக ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து நல்ல சம்பளம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி திருச்சபையில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு மிக சொற்பமான ஒரு சம்பளம் தான் கொடுப்பாங்க. ரொம்ப கம்மியாக நினச்சுவாங்க அப்படின்னா கொடுப்பாங்க. இவருக்கு வந்து சரியாக படிப்பும் இல்லை, சரியான விதத்தில் வந்து அவர் ஊழியம் செய்யணும்னு நினச்சிருக்கிறாரு, ஆனால் சரியான விதத்தில் படிப்பும் இல்லை. அப்படிங்கிறனால அவரால் வந்து அங்கே ஒரு போதகராக ஒரு ரெவரண்டாகவும் அவரால் என்ன செய்ய முடியாதுன்னா போக முடியாது. இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வே அவர் இதே பிரச்சனை தான். நம்ம ஊழியத்துக்கு வந்துட்டோமே, நம்ம வேலைக்கு போகலாமா, நம்ம ஊழியத்துக்கு நான் அர்ப்பணிச்சிருக்கிறேனே, நான் வேலைக்கு போகலாமா, போகக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பொருளாதார சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதிரி சம்பவங்களை வந்து என்னால் சொல்லிக்கிட்டே போக முடியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல பேர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா இந்த மாதிரியாக பாதிக்கப்படுறாங்க. அது ரொம்ப முக்கியமாக வந்து இந்த ஊழியக்காரங்க அவங்க பயங்கரமாக அப்படி பேசும்போது நம்ம ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், இதுதான் முக்கியம் வாழ்க்கையில், அது இதுன்னு சொல்லி பேசும்போது அவங்களுடைய அந்த இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டம் ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க அந்த டீனேஜ் முடிஞ்சு அவங்க வந்து லைஃப்பில் வந்து அவங்க முக்கியமான டெசிஷன், அதாவது அவங்க அவங்களோட சிந்தனை, அவங்க சிந்திக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இதை கேட்கும்போது ஒரு சில இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. நல்ல விஷயம், இது முக்கியமானது தான். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்க இந்த ஊழியக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க இல்லையா, அப்படி போகும்போது அந்த இளைஞர்களுக்கு என்ன தெரியலை அப்படின்னா மனுஷங்கிறவன் எவ்வளவு சுயநலமானவன், மனுஷங்கிறவன் எவ்வளவு ஏமாற்றக்கூடியவன், இந்த சமூகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாவத்தாலே வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. ஊழியக்காரங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட அந்த ஊழியக்காரர்களும் கூட மிகுந்த சுயநலம் உள்ளவர்களாக இருக்கக்கூடும். ஊழியக்காரன் கூட ரொம்ப பணத்தாசை பிடித்தவனாக இருக்கக்கூடும். ஊழியக்காரன் கூட மற்ற நபர்களை தன்னுடைய வளர்ச்சிக்காக வந்து பயன்படுத்தி கொள்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் வாலிபர்களுக்கு அந்த காலகட்டத்தில் தெரியாது. அவங்க இந்த ஊழியக்காரங்களை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஏ அப்பா அவர் பெரிய ஒரு பரிசுத்தவான், மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு தவறுமே செய்யாத ரொம்ப கடவுள் மாதிரி மனநிலையோடு இருக்கக்கூடிய நபராக அவங்க வந்து அந்த காலகட்டத்தில் ஊழியர்களை பார்ப்பாங்க.
ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான இளைஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த மாதிரி ஊழியர்கள் சொல்கிறத வேதவாக்காக நம்பிக்கிட்டு அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக படிப்பை வந்து அவங்க சரியாக கான்சென்ட்ரேட் பண்ணாமல் படிக்கிறத விட்டுட்டு படிப்பை புறக்கணிச்சிட்டு அவங்க ஊழியம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் அலையிறது. இந்த நபர்கள், இப்படிப்பட்ட வாலிபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பகுதியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதில் ஒரு ஊழிய ஒரு ஒரு ஊழியக்காரங்க, இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுயநலத்தில் இருக்கக்கூடிய ஊழியக்காரங்களும் கூட இந்த வாலிபர்கள் வந்து இவங்க இந்த மாதிரி ஊழியத்துக்கு வரும்போது அவங்க படிக்க போகிறாங்களா, அவங்க உண்மையிலேயே படிக்கிறாங்களா, அவங்களுடைய மற்ற விஷயங்கள் அவங்க கரெக்டாக இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணுறதே கிடையாது. தனக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு ஒரு பையன் கிடச்சிருக்கிறான், தனக்கு வந்து ஓசிக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஒருத்தன் கிடச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி கொள்கிறாங்க. யோசித்து பாருங்கள். என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்று தான். அந்த இந்த மாதிரி வாலிபர்களை வந்து அவங்களுடைய படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்கள சரியாக கவனிக்காமல் தங்களுடைய ஊழியத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள சுயநலமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த ஊழியர்கள் இதே விஷயத்தை தன்னுடைய பிள்ளைக்கும் செய்வாங்களா? That is my only question. தன்னுடைய பிள்ளைக்கும் அவங்க இதை செய்வாங்களா? ஓகேவா? இதுதான் கேள்வி. தன்னுடைய பிள்ளைக்கு அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் வேற யாரோ மற்ற பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்கள அவங்களுடைய மற்ற விஷயங்களுடைய படிப்பை பற்றியோ அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்படாமல் அந்த நேரத்துக்குன்னு சொல்லி தன்னுடைய வளர்ச்சிக்குன்னு சொல்லி அந்த இளைஞர்களை அவங்க வந்து பயன்படுத்தி கொள்கிறாங்க. இது சர்வசாதாரணமாக அந்த காலத்திலிருந்தே நடக்குது. இன்றைக்கும் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பல இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த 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 வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. ஒருவேளை என்னுடைய சேனலை வந்து ரொம்ப ஒன்றும் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பார்க்குறதில்ல. பெரும்பாலும் வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க அதிகமாக பார்க்குறாங்க. யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க. ஒருவேளை நீங்கள் இதை பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய படிப்பு, ஓகேவா, இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி அக்கறைப்படாமல் நீங்கள் வந்து ஒரு ஊழியக்காரருக்கு நான் உதவி செய்ய போகிறேன், நான் ஊழியம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பேரில் உங்களுடைய மற்ற படிப்பு மாதிரியான விஷயங்களை புறக்கணிச்சிட்டு அது அவசியம் இல்லை, அதெல்லாம் நம்ம ஊழியம் தான் முக்கியம், படிப்பெல்லாம் முக்கியமா அப்படிங்கிற மாதிரியான மனநிலையோடு நீங்கள் ஏதாவது ஒரு ஊழியத்துக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களை ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த பாஸ்டரோ ஊழியக்காரரோ உங்களுடைய படிப்பை பற்றியோ உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ எந்த ஒரு கேள்வியும் கேட்காம எதை பற்றியும் அவர் வந்து வருத்தப்படாமல் சும்மா உங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு நாள் கூட தம்பி நீ படிச்சியா, காலேஜுக்கு ஒழுங்காக போயிட்டுருக்கியா, என்ன மார்க் எடுத்திருக்கிற, என்ன பர்சன்டேஜ் எடுத்திருக்கிற, எதிர்காலத்தில் என்ன திட்டம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு அக்கறையுமே ஒரு கேள்வியுமே கேட்காம காலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல தம்பி நம்ம ஊழியத்துக்கு போவோம் வாங்க, சாயங்காலம் படிக்கிற நேரத்தில் பரவாயில்ல தம்பி நம்ம ஊழியத்துக்கு போயிடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்கிற நேரங்களில், நீங்கள் க கல்லூரி போகக்கூடிய நேரங்கள்லையும் கூட உங்களை வந்து ஊழியத்துக்கு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட இதில் வந்து கவனமாக இருங்க. இந்த ஊழிய இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்க. உங்களுக்கு வந்து இந்த உலகம் எவ்வளவு மோசமானது, மனுஷன் எவ்வளவு மோசமானவன், எவ்வளவு சுயநலம் பிடிச்சவன், எவ்வளவு ஈஸியாக வந்து ஏமாற்றுவோம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் பல வாலிபர்களுக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும். இது வந்து ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு வாலிப பையனுக்கோ ஒரு வாலிப பெண்ணுக்கோ இந்த வீ இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதை பற்றின ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு கொஞ்சம் பார்க்க வைங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஃபேக்ட் இது வந்து கிறிஸ்தவத்தில் மட்டும் இல்லைங்க, இந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயந்தான். இளைஞர்கள் வந்து அரசியல்வாதிகள் பின்னால் கரெக்டாக அந்த காலகட்டத்தில் அந்த யங் அந்த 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 காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் பின்னால் போய் வாழ்க்கையை தொலைச்ச பல இளைஞர்கள் உண்டு. சினிமா நடிகர்கள் பின்னாடி போய் தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்ச பல நடிகர் நடிகர்கள் உண்டு. அதே மாதிரி மற்ற மதங்கள்லேயும் கூட இந்த மாதிரியான சாமியார்களை வந்து பெருசாக நினச்சி அந்த மாதிரி பின்னால் போய் வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைச்ச பல இளைஞர்கள் உண்டு. ஆனால் இதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஓகே இதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து இருக்கக்கூடியது. ஆனால் கிறிஸ்தவ ஊழியங்கள்லையும் இதே விஷயம் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. அது நம்ம அனுமதிக்க முடியாது. ஏன்னா இது கிறிஸ்தவத்தில் இப்படி நடக்கக்கூடாது. ஒரு தகப்பனுடைய மனநிலையோடு அந்த அன்போடு பிள்ளைகளை நடத்தக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய பல போதகர்கள் ஊழியர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்டர்டும் மற்ற பிள்ளைங்களுக்கு இன்னொரு ஸ்டாண்டர்டும் வச்சுருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கை பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கவனமாக இருக்கக்கூடிய பல ஊழியர்கள் போதகர்கள் மற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர்களை சுயநலத்தோடு தங்களுடைய ஊழியத்துக்குன்னு சொல்லி பயன்படுத்திக் கொள்கிறாங்க. இது திருச்சபையிலையும் நடக்க நடக்கக்கூடும், ஊழியங்களையும் நடக்கக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. ஒருவேளை நீங்களோ அல்லது உங்களுடைய பிள்ளைங்களோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஊழியம் ஊழியம்னு சொல்லி ஓடுறாங்களா, படிப்பை விட்டுட்டு ஓடுறாங்களா, நீங்களும் ஐயோ படிப்பு முக்கியம் இல்லைங்க ஊழியம் தான் முக்கியம்னு சொல்லி நீங்களும் நினச்சிட்டு இருக்கீங்களா? Be careful. இப்படிப்பட்ட நபர்கள் வாழ்க்கையில் சரியான விதத்தில் வந்து அவங்க வாழ்க்கை செட் ஆகாமல் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை இந்த மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கதையும் கொஞ்சம் கமெண்டில் எழுதுங்க. அப்படி எழுதுனாதான் மக்கள் வாசிக்கிறவங்களுக்கு அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு உணர்வு வரும். ஓ, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி அது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் அதை ரொம்ப சுருக்கு பெருசாக எழுத வேண்டாம், சுருக்கமாவது இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா இதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னும் பல நபர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். God bless you.